வணக்கம். செங்கம் அருகே அரசு பள்ளியில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான எல்இடி தொலைக்காட்சி பெட்டி மற்றும் கணினி உபகரணங்களை நள்ளிரவில் மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவத்தால் பொதுமக்கள் அதிர்ச்சி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த ஆண்டிப்பட்டி கிராமம் தம்புநாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் வனப்பகுதி ஒட்டியுள்ள இந்த அரசு பள்ளியில் இருந்த இரண்டு தொலைக்காட்சி பெட்டிகள் மற்றும் கணினி உபகரணங்களை மர்ம நபர்கள் நள்ளிரவு பள்ளியின் கதவு பூட்டை உடைத்து சத்தமில்லாமல் லாபகமாக திருடிச் சென்றுள்ள சம்பவம் பெற்றோர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த பள்ளியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முப்பத்தி இரண்டு நாற்பது அங்குலம் கொண்ட தொலைக்காட்சி பெட்டிகளை மாணவர்களின் நலன் கருதி பள்ளிக்கு தமிழக அரசு சார்பில் மாவட்ட கல்வித்துறை வழங்கப்பட்டதாகவும், தற்பொழுது புதியதாக வழங்கப்பட்ட கணினி மற்றும் அதற்கு தேவையான உபகரணங்களை வனப்பகுதி வழியாக பள்ளி சுற்றுச்சூழல் தாண்டி உள்ளே நுழைந்து திருடர்கள் திருடிச் சென்றுள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை முடிந்து அதிகாலையில் வழக்கம் போல் பள்ளிக்கு வந்து பள்ளியை தூய்மை பணியாளர்கள் பார்த்த பொழுது பள்ளியின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. அதை அறிந்து ஊர் பொதுமக்களிடம் தெரிவித்த பின்னர் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் நமச்சிவாயா என்போருக்கு கைபேசி மூலம் தகவல் தெரிவித்துள்ளார்கள். இதனை இதனை தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் நமச்சிவாயம் மேல் செங்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கட்டுப்பாட்டில் உள்ள கைரேகை நிபுணர் ஆய்வாளர் கார்த்திக் அவர்கள் தலைமையில் பள்ளிக்கு வந்து தடயங்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.